வணக்கத்துடன் அகமதாபாத் விமான விபத்தை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய பல செய்திகள் மனதை வலிக்கச் செய்வதாகத்தான் இருக்கிறது. என்னென்ன கனவுகளோடு சென்றவர்கள் இப்படி என்ன நிலையில் ஆய்விட்டார்கள் என்கின்ற ஒரு பதபதைப்பு எல்லோர் மனதிலுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று எப்பக்கம் திரும்பினாலும் அகமதாபாத் அந்த விமான விபத்தை மையப்படுத்தி மக்கள் உருக்கத்தோடு அதை குறித்து பேசுகின்ற ஒரு களங்களைத்தான் பார்க்க முடிகின்றது. இங்கு அந்த விமான விபத்து ஒருபுறம் நடந்திருக்கக்கூடிய அந்த துயரம், இன்னொரு புறம் விமானம் விழுந்து அந்த கட்டடத்தில் தங்கியிருந்த மாணவர்கள் பலியான விடயம் என சாவின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. இந்த சூழலில் விமான விபத்திலிருந்து ஒருவர் தப்பித்திருக்கிறார் என்கின்ற ஒரு அதிசய செய்தியும் வந்திருக்கின்றது. இப்பொழுது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற அந்த செய்தி ஒரு மனதிற்கு ஆறுதலாக இருக்கின்றது. இங்கு ஒவ்வொருவருடைய சோகங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அது மிக ஒரு வலியான ஒன்றாக இருக்கின்றது. ஒரு மருத்துவர் குடும்பம், அந்த மருத்துவர் குடும்பம் விமானத்தில் பயணிக்கின்றார்கள். அப்படி பயணிக்கின்ற பொழுது தன்னுடைய குழந்தைகளோடு அவர் கடைசியாக ஒரு செல்ஃபி எடுக்கின்றார். அந்த செல்ஃபியை அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்திலோ அல்லது சமூக வலைதளத்திலோ பதிவிடுகின்றார். ஆனால் விமானம் கிளம்பி 30 நிமிடத்தில் அந்த 30 நொடிகளில் அந்த குடும்பம் இன்று இல்லை. அதுபோல விமானத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்கள் விமானத்திற்குள் ஏறி வருகின்ற பொழுது ஒரு சகோதரி அதை காணொலியாக படம் பிடிக்கின்றார். அப்படி காணொலியாக படம் பிடிக்கப்பட்ட அந்த காணொலிகள் இப்பொழுதும் சமூக வலைதளங்களில் அவைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அந்த விமான ஊழியர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியோடு அந்த விமானத்திற்குள் அவர்கள் உள்நுழைகின்றதும் அவர்கள் சந்தோஷத்தோடு அந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரியிடம் கையாட்டி தங்களுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்து கொண்டு செல்வதும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கின்றது. ஆனால் அதன் பின் எவ்வளவு பெரிய வேதனை இருந்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுதான் அவர்களுடைய கடைசி காணொலி என்பதை அவர்கள் அறிந்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதுபோலத்தான் கேரளாவில் இருந்து வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்ற ஒரு சகோதரியின் நிலை. ஓமன் நாட்டில் தாதியராக வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த சகோதரி தன்னுடைய வருமானத்தில் தன்னுடைய சொந்த ஊரில் ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று முயற்சிக்கின்றார். அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வீடு கட்டுவதற்கான பணி ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த சூழலில் அவருக்கு லண்டனில் வேலை கிடைக்கின்றது. அந்த வேலையை பெற்றுக்கொண்டவுடன் அவர் ஓமனிலிருந்து தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு லண்டனுக்கு சென்று வேலை செய்கின்றார். வேலை செய்து தன்னுடைய வீடை முழுவதும் கட்டி அமைப்பதற்கான பணிகளை முடுக்கி விடுகின்றார். வேகமாக வேகமாக வீட்டின் பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வீட்டிலிருந்து இந்த சந்தோஷ செய்தியை சொல்கின்றார்கள். வீடு நிறைவுபடுவதற்கான ஒரு களத்தை எட்டி கொண்டிருக்கின்றது. நீ ஒரு முறை வந்து பார்த்துவிட்டு சென்றால் அது சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். தான் உழைத்து கட்டுகின்ற வீடை பார்க்க வேண்டும் என்கின்ற நினைப்பு அந்த சகோதரிக்கு வருகிறது.
எனவே அவர் லண்டனிலிருந்து தன்னுடைய வீடை பார்ப்பதற்காக, கட்டி கொண்டிருக்கக்கூடிய புதிய வீட்டை பார்ப்பதற்காக அவர் திருவல்லாவுக்கு வருகின்றார். வீட்டில் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு அவர் சந்தோஷமாக பொழுதுகளை கழிக்கின்றார். இந்த சூழலில் கேரள அரசாங்கம் அவருக்கு வேலையை அறிவிக்கின்றது. எனவே அரசு வேலை தனக்கு கிடைத்து விட்டது என்கின்ற அந்த ஒரு சந்தோஷத்தோடு லண்டனில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை நாம் ராஜினாமா செய்துவிட்டு வந்துவிடலாம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆசையோடு அவர் லண்டனுக்கு செல்வதற்கு தயாராகின்றார். அப்படி லண்டனுக்கு செல்வதற்கு தயாராகின்ற பொழுது அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் சொல்லி இருக்கின்றார், இனிமேல் நான் உங்களோடு தான் இருக்கப் போகிறேன். நான் கொஞ்ச நாள் ஓமன் நாட்டில் இருந்தேன், இப்பொழுது லண்டனில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். என் குடும்பத்தையும் குழந்தைகளையும் நான் பிரிந்து இருக்கக்கூடிய நிலைமைதான் நீடித்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அரசாங்கம் எனக்கு வேலையை கொடுத்திருக்கின்றது. எனவே லண்டனுக்கு போய்விட்டு ஒரு குட் பை சொல்லிவிட்டு நான் வந்து உங்களோடு இனி நான் இருக்கப் போகிறேன் என்று அந்த சகோதரி சந்தோஷமாக சொல்லி இருக்கின்றார். ஆனால் அந்த சகோதரியும் அந்த அகமதாபாத்தில் நடந்த அந்த விமான விபத்தில் மரணத்தை தழுவியிருக்கிறார். இன்று அந்த குடும்பம் தவித்து கொண்டு இருக்கின்றது. தாயை இழந்த குழந்தைகள், மனைவியை இழந்த கணவன், எவ்வளவு கனவுகளோடு லண்டனுக்கு அவர் சென்றார். மீண்டும் திரும்பி வந்து விடுவேன் என்ற நம்பிக்கையை அவர் சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் திரும்பி வராமலே சென்று விட்டாரே என்கின்ற வேதனை அந்த வீட்டிலே எதிரொலித்து கொண்டு இருக்கின்றது. அதுபோல கட்டடம் இடிந்து விழுந்து, அந்த விமானம் விழுந்ததில் கட்டடமும் இடிந்து அதில் தங்கியிருந்த மாணவர்கள் தங்கள் உயிர்களை இழந்திருக்கிறார்கள் என்கின்ற விடயமும் அவர்களுடைய குடும்பத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இந்த விபத்து எப்படி நடந்திருக்கும் என்பதை மையப்படுத்தி பலர் பலவிதமான ஆராய்ச்சிகளையும் ஆய்வுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலான ஊடகங்கள் இதனை மையப்படுத்தி படம் வரைந்து அதற்கான விளக்கங்களை கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் பலர் சொல்லக்கூடிய அந்த விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது விமானம் தன்னுடைய ஓடுபாதையிலிருந்து அது மேலே எழும்பி பறக்க எத்தனிக்கின்ற பொழுது விமானத்தின் சக்கரங்கள் உள்ளே செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் இந்த விமானத்தின் சக்கரங்கள் கடைசி வரை உள்ளே செல்ல முடியாத ஒரு நிலைமையில் இருந்திருக்கிறது என்று பல அந்த விமானத்தை மையப்படுத்தி படிப்பு படித்தவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது விமானத்தில் சக்கரத்தை உள்ளிழுப்பதற்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தானியங்கி செயல்படாமல் இருந்த காரணத்தினால்தான் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன.
அதுபோல விமானத்தில் நிரப்பப்பட்டிருந்த எரிபொருள் அதிகமாக, அதாவது விமானத்தின் கொள்கலனுக்கு ஒத்ததாக அவைகள் இருந்த காரணத்தினால் அந்த விமானம் தீப்பற்றி எரிவதற்கான ஒரு சூழல் அமைந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். இதில் துயரமான ஒரு விடயமும் இருக்கின்றது. போயிங் விமானத்தில் உபயோகப்படுத்தப்படுகின்ற அந்த உபகரணங்கள், அதாவது தயாரிக்கப்படுகின்ற அந்த தயாரிப்பு பொருள்கள் வலுவு இல்லாத பொருட்களை வைத்துதான் அவர்கள் தயாரித்து கொண்டிருக்கின்றார்கள். குறைவான பணங்களை மையப்படுத்திய பொருட்களை வாங்கி கொண்டுதான் அதை அவர்கள் தயாரித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விமர்சனத்தை அந்த போயிங் விமானத்தில் பணிபுரிந்த ஒருவர் இப்பொழுது அந்த ஊழியர் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கின்றார். உண்மையிலே போயிங் விமானத்தை தயாரிக்கக்கூடியவர்கள் மக்கள் நலனை மனதில் கொள்ளாமல் இதுபோன்ற குறுக்கு வழிகளை கையில் எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் எழும்புகின்றன. இம்முறை அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் மிக தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து அந்த மரணமடைந்த அனைவருடைய உடல்களையும் கைப்பற்றப்பட்டு இப்பொழுது அந்த உடல்களுக்கு DNA மூலக்கூறுகள் மூலம் இறந்தவர் இவர்தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. அதுபோல அந்த உயிரிழந்த அனைவருக்குமே 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வழங்கப்படும் என்று ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்திருக்கிறது என்கின்ற செய்தியும் வருகின்றன. இன்னொரு புறம் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு விட்டது, விமான விபத்து எப்படி நடந்திருக்கும் என்கின்ற விடயத்தை குறித்த துல்லியமான ஒரு முடிவு இப்பொழுது எட்டப்பட்டுவிடும் என்கின்ற செய்திகளையும் இப்பொழுது ஊடகங்கள் பிரதானமாக சொல்லிக்கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் இது ஒரு இயந்திர கோளாறினால் ஏற்பட்டதுதான் என்று ஏர் இந்தியா நிறுவனத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய தவறை அல்லது தங்களுடைய நிறுவனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிழையை மையப்படுத்திய செய்தியை அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சிலர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி, விமானி ஏற்படுத்திய கோளாறின் காரணமாகத்தான் இந்த விபத்து நடந்திருக்கிறதா என்கின்ற புதிய சர்ச்சைகளும் எழும்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. இனி இதை குறித்து ஆய்வு செய்து கொண்டு இருப்பதை விட அந்த இறந்து போன அந்த உறவுகள் தங்களுடைய குடும்பங்களுக்கு அவர்கள் ஒவ்வொரு கனவுகளை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். அந்த கனவுகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் அவர்களுக்கு என்ன உதவிகளை செய்ய வேண்டுமோ அதை செய்வதுதான் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விடயம். உண்மையிலே கரிக்கொட்டைகளாக அந்த கரிக்கட்டைகளாக அந்த மனிதர்களை சுமந்து கொண்டு அந்த மருத்துவமனை டிராலிகள் அங்கிருந்து வெளியேறிய பொழுது அதை பார்ப்பதற்கு மனதிற்கு உண்மையிலே முடியாமல் தான் இருந்தது. எத்தனை கனவுகள் எரிந்து கரிக்கட்டைகளாக மாறியிருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுது மனிதனுடைய வாழ்வு நிலையில்லாத ஒன்றுதான். இதில் ஆட்சி, அதிகாரம், பதவி, பணம் என்கின்ற விடயத்தில் மையப்படுத்தி ஒவ்வொருவரும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஓட்டம் மிகவும் அதிசயமாகத்தான் இருக்கிறது. இல்லாத ஒன்றுக்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று. நன்றியுடன் இன்பா.